அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் நான் படித்த புத்தகம். நான் படித்த புத்தகம் ஒன்றை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். புத்தகத்தின் தலைப்பு அம்புலியேஅம்புலியே. கவிமாமணி குழந்தை இலக்கிய செம்மல் SRG Sundaram எழுதிய குழந்தைகளுக்கான பாடல்கள் அடங்கிய புத்தகம் இது. 108 பக்கங்களில் 100 சிறுவர் பாடல்கள் இதிலே அடங்கியுள்ளன. ஒவ்வொரு பாடலும் 12 அல்லது 16 வரிகளில் எளிமையாகவும் இசைக்கு அடங்கக்கூடியதாகவும் இனிமையான பாடல்களாகவும் இருக்கின்றன இந்த பாடல்கள். இந்த பாடல்களை பள்ளியில் படிக்கின்ற உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அதன் மூலம் தமிழ் அறிவு வளப்படும், பொது அறிவும் வளப்படும். கவிதையில் இருந்து நாம் எடுத்துக்காட்டாக ஒரு 2 பாடல்களை மட்டும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த நூலினுடைய ஆசிரியர் SRG Sundaram அவர்களை பற்றி ஒரு சிறு விளக்கம் உங்களுக்கு தர வேண்டும். திரு SRG Sundaram அவர்கள் சிறந்த இலக்கிய படைப்பாளர், மரபு பா எழுதும் பாவலர், சிறுகதை, கதை, கட்டுரை நூல்கள் என்று 100க்கும் மேற்பட்ட நூல்களை அவர் எழுதியிருக்கின்றார். சிறார் படைப்புகளுக்காக தனி கவனத்துடன் அவர் பல பணிகளை செய்து வருகின்றார். சிறுவர்களுக்காக பாடல் நூல்களை வழங்கியிருக்கின்றார், சிறுகதை நூல்களை தந்திருக்கின்றார், சிறு சிறு நாடகங்களை வழங்கியிருக்கின்றார். இவையெல்லாம் தினமணி உள்ளிட்ட பிரபல இதழ்களிலே வெளிவந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இவர் நடத்துகின்ற சிறுவர் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியுடைய நிகழ்ச்சியாக, சிறார் நிகழ்ச்சியாக 50 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் வந்து கொண்டிருக்கின்றார். இதற்காக பாற்கடல் சிறுவர் சங்கத்தை நிறுவி சிறுவர்களுக்கு பயிற்சியும் வழங்குகிறார். சிறுவர்களை வைத்து நாடகங்களும் கூட நடத்துகின்றார். 80 ஆண்டுகளை கடந்தும் அவர் ஒரு இளைஞரை போன்று தமிழ் பணி, சிறுவர் இலக்கிய பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் எழுதியுள்ள நூல்தான் இந்த அம்புலியேஅம்புலியே என்ற சிறுவர்களுக்கான பாடல் நூல். நாம் ஒரே ஒரு பாட்டை முதலில் பார்ப்போம். எண்ணில் எழுத்தில் எல்லாம் அடங்கும், எண்ணில் எழுத்தில் எல்லாம் அடங்கும், எண்ணிப்பார் தம்பி, நீ எண்ணிப்பார் தம்பி. எண்ணில் எழுத்தில் எல்லாம் அடங்கும், எண்ணிப்பார் தம்பி, நீ எண்ணிப்பார் தம்பி. உள்ளுக்குள் இவற்றின் அறிவும் பெருகின் உயர்ந்திடலாம் தம்பி. உனக்குள் இவற்றின் அறிவும் பெருகின் உயர்ந்திடலாம் தம்பி, நீ உயர்ந்திடலாம் தம்பி. எண்ணும் எழுத்தும் இருகண் என்றதே, எண்ணும் எழுத்தும் இருகண் என்றதே அறநூல்கள் தம்பி, நம் அறநூல்கள் தம்பி. இவற்றை மனதில் இருத்தி கற்றால், இவற்றை மனதில் இருத்தி கற்றால் அறிவொளி நீ தம்பி. ஆம், அறிவொளி நீ தம்பி. என் அற்புதமான வரிகள் எளிமையாக சிறுவர்கள் பாடக்கூடியதாக இருக்கின்றதல்லவா? அறநூல்களை மனதில் இருத்தி படித்தால் நீ அறிவொளியாக திகழ்வாய் என்ற அற்புதமான கருத்தை இந்த பாடலில் வைத்து SRG Sundaram வழங்கியிருக்கின்றார். இன்னொரு பாடலையும் நாம் பார்க்கலாம். இரண்டு பாடல்கள். பிள்ளை குணமே பிள்ளை குணமே பெற்றதாயின் பெருமை அறிவீர். பிள்ளை குணமே பிள்ளை குணமே பெற்றதாயின் பெருமை அறிவீர். உள்ளும் அல்லும் உயர்ந்த மொழியாம், உள்ளும் அல்லும் உயர்ந்த மொழியாம் அமுதத்தளி தமிழும் அன்னை உணர்வீர். தாயை மறத்தல் தீதென்றறிவீர், தாயை மறத்தல் தீதென்றறிவீர். தமிழை விடலும் தீதே உணர்வீர், தமிழை விடலும் தீதே அறிவீர்.
சேயாய் தொட்டில் தாலாட்டு கேளீர், சேயாய் தொட்டில் தாலாட்டு கேளீர், செந்தமிழ் தாய் சந்தம் இரசித்தீர், செந்தமிழ் தாய் சந்தம் ரசித்தீர். நமது தமிழில் நாளுமுண்டு, நாடி வாழ நல்லனவும் உண்டு. நமது தமிழில் நாளுமுண்டு, நாடி வாழ நல்லனவும் உண்டு. சுமைகள் மறக்கச் செம்பா உண்டு, சுமைகள் மறக்கச் செம்பா உண்டு, சுகமாய் வாழ செந்நெறி உண்டு, சுகமாய் வாழ செந்நெறி உண்டு. வெள்ளம் என்றால் நாயினியாது, வெள்ளம் என்றால் நாயினியாது, வாடை என்றால் உடல் குளிராது, வாடை என்றால் உடல் குளிராது. நல்ல சுவைகள் நிறைந்த தமிழை, நல்ல சுவைகள் நிறைந்த தமிழை நாளும் கற்கின் நாவிற்கினி அழகே, நாளும் கற்கின் நாவிற்கமுதே. என்ன அருமையான வரிகள் பாருங்கள். குழந்தைகளுக்கு தாயின் பெருமையை உணர்த்துகிறது, தமிழின் பெருமையையும் உணர்த்துகிறது. தாயை மறத்தல் தீதென்றறிவீர், அதை போன்று தமிழை விடலும், தமிழை விட்டு விடுதலும் தீதே உணர். தாய்தான் தமிழ், தமிழ்தான் தாய். ஒரு மொழிதானே, இதை கற்றால் என்ன, விட்டால் என்ன? உலக மொழிகள் கற்று உலகமெல்லாம் சுற்றலாம் என்று எண்ணிக்கொண்டு தமிழை விட்டு விடுதல் கூடாது. தமிழில் இல்லாதது இல்லை என்று அற்புதமாக சொல்கின்றார். நமது தமிழில் நாளும் உண்டு, நமது தமிழில் நாளும் உண்டு, நாடி வாழ நல்லன உண்டு. சுமைகள் மறக்க, கவலைகளை எல்லாம் மறக்க செம்பா உண்டு, செம்மையான பாக்கள் உண்டு. சுகமாய் வாழ, எந்த தீங்கும் வராமல் வாழ்வதற்கு செந்நெறி உண்டு. நல்ல நெறிகளை தமிழ் வழங்குகிறது நமக்கு என்று அற்புதமாக சுட்டுகிருக்கின்றார். இந்த அம்புலியேஅம்புலியே என்ற இந்த நூலை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்கள். இதன் மூலம் குழந்தைகளின் மனவளம், தமிழ் வளம், அறிவு வளம் எல்லாம் சிறக்கும். நன்றி, வணக்கம்.
Subscribe Minnal Kalaikoodam.